ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஒரு புது விதமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? பீட்ரூட் மால்ட்டுங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. நான் வந்து டீ காஃபி ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு இருந்தேங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதை ஸ்டாப் பண்ணுறக்காக என்ன பண்ணலான்னு யோசித்தப்போ தான் சரி இந்த பீட்ரூட் மால்ட் வந்து இப்போ ரீசெண்டாக எல்லா இடத்துலையும் நல்லா போயிட்டுருக்கு, நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இவங்ககிட்டருந்து கடந்த 3 மாதங்களுக்கு முன்னாடி தான் வாங்கினேங்க. இதை வந்து 3 மாதமாக குடித்தேன். எனக்கு வந்து ஹீமோக்ளோபினோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. 9 பாயிண்ட்ஸ் தான் இருந்தது இது ஸ்டார்ட் பண்ணுறப்ப. இப்போ டெஸ்ட் எடுத்து பார்த்தப்ப பார்த்திங்கன்னா 12 பாயிண்ட்ஸ் இருக்குங்க. நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாக இது இருக்குங்க. என் பையனுமே பார்த்திங்கன்னா நல்லா டெய்லி ஒரு டம்ளர் பாலில் அவனே 2 ஸ்பூன் போட்டு சுகரெல்லாம் ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க. அப்படியே ஆற்றி நம்மளே குடிச்சிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க குடிக்கிறதுக்கும். இந்த பீட்ரூட் மால்ட்டில் அவங்க சேர்க்கக்கூடிய பொருள்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சேர்க்குறாங்க, பிஸ்தா, வால்நட்டு, முந்திரி, பாதாம், ஏலக்காய், நாட்டு சர்க்கரை இது எல்லாமே சேர்க்குறாங்க. இவங்க வந்து ஆர்டிஃபிஷியல் கலருக்காக எதையுமே ஆட் பண்ணுறது இல்லைங்க. கலர் பார்த்திங்கன்னா மைல்டாக அந்த ரோஸ் மில்கில் கம்மியாக நம்ம கலந்தோம்னா எப்படி ஒரு கலர் வருமோ லைட் பிங்க்கு அந்த மாதிரி தான் காமிக்குது. ஆனால் வெளியில் நீங்கள் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா அவங்க ஆர்டிஃபிஷியலான கலர் கலப்பாங்களாட்டிருக்கு. நான் வெளியிலையும் வாங்கி பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அந்த ரோஸ் மில்க் கலரில் காமிக்குங்க. அது அவங்க வந்து கலர் சேர்ப்பாங்களாட்டிருக்கு. ஆனால் இவங்க வந்து ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு கலரும் சேர்க்கறதில்ல, வீட்டிலையே செஞ்சு சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ஹெல்த்தி ஃபுட்டுங்க. நம்ம கண்டதை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஈவினிங் போன உடனே அல்லது மார்னிங் எழுந்த உடனே டீ காஃபிக்கு பதிலாக இதை வந்து குடிச்சு பழகிக்கலாங்க. இதில் வந்து நீங்கள் சுகரு ஆட் பண்ண தேவையில்லை. ஒயிட் சுகரு அவங்களே நாட்டு சர்க்கரை வேணுங்கிற அளவுக்கு ஆட் பண்ணுறாங்க. நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம அப்படியே பால் ஆற்றி குடிச்சிக்கலாம். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டுங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு சத்து மாவும் ரெடி பண்ணி தராங்க. சத்து மாவு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. அதை வந்து கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் காய்ச்சினா போதும், சூப்பராக ரெடி பண்ணி நம்மளே அப்படியே குடிச்சிக்கலாங்க. பால் கலந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதில் 40+ பொருள் சேர்க்குறாங்க. அந்த ராகி, கம்பு இது மாதிரி சிறுதானியங்கள் நிறையா, அதில் பாதாம் எல்லாமே கலந்து கொடுக்குறாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இவங்ககிட்ட வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. Thank you friends.